வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த இடத்துடைய ஏடு நம்பருங்க 912ங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த நம்பரை சொல்லிங்க, எனக்கு கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடுங்க புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க இது. கிழக்கு பார்த்த சைட்லைங்க கிழக்கு வாசல் வச்சே கட்டியிருக்கிறாங்க. 2.25 சென்ட் வந்துங்க அமைஞ்சிருக்குதுங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் வந்து அவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. போருங்க, போருக்கு உண்டான மோட்ரு, அவுட்டர் பாத்ரூமுங்க, மாடிக்கு போகிற படிங்க, சைடில் வென்டிலேஷன் கேப் அப்படின்னு சகல வசதிகளோடயே இருக்குது. உங்களுக்கு ஃப்ரண்ட் எலிவேஷனில் வந்துங்க full and full tiles work கொடுத்துருக்குறாங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம். இது வந்து ஹாலுங்க. 11க்கு 16ங்கிற சைஸ்லைங்க பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. வித் ஃபால் சீலிங்கோடு வந்துடுங்க. டிவி யூனிட்டுங்க, செல்ஃப் உண்டானது அப்படின்னு பக்கா ஃபினிஷிங் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பட்டி பார்த்து பெயிண்டிங் பண்ணியிருக்கிறாங்க. டைல்ஸ் எல்லாமே 4க்கு 2ங்க லைட் அண்ட் டார்க் கலரில் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க. ஜன்னலுங்க, கதவு எல்லாமே வந்துங்க மரத்தில் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு பெட்ரூமுங்க. 8க்கு 10ங்கிற அளவில் இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே பிரிண்டட் பெயிண்டிங்கு இப்போ நியூ டிசைனில் கொடுத்துருக்காங்க. சுவிட்சஸுங்க, ஒயருங்க எல்லாமே வந்து பிராண்டடாக யூஸ் பண்ணிக்கிறாங்க. பாத் ஃபிட்டிங்குமே பார்த்துட்டிங்கன்னா பக்கா பிராண்டட் யூஸ் பண்ணிக்கிறாங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்திங்கன்னா 8க்கு 16ங்கிற அளவில் இருக்குது. வித் அட்டாச்சோடு வந்துடுங்க. டபுள் பெட்ரூம் வீட்டில் ஒரு பெட்ரூம் வந்துங்க உங்களுக்கு அட்டாச்சோடய வந்துடும். அது வந்து 4க்கு 8ங்கிற அளவில் இருக்குதுங்க. நல்ல வெஸ்டர்ன் டைப்லைங்க. சவரிங் யூனிட்டு, வாஷிங் யூனிட் அப்படின்னுங்க பக்கா ப்ரொஃபஷனோட கொடுத்துருக்காங்க. நேர் ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க உங்களுக்கு வந்துங்க கிச்சன் ரூமுங்க. கிச்சன் பார்த்துட்டிங்கன்னா 8க்கு 10ங்கிற அளவுலைங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க, செல்ஃபுகளும் வச்சு வால் டைல்ஸும் கொடுத்துருக்காங்க. அது போக வென்டிலேஷனுக்கு ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. பக்காவாக இருக்குது. வாங்க வீட்டுக்கு வெளியில் போய் பார்ப்போம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோடில் வாஷிங்டன் நகர் ஏரியாவில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இது வந்து அவுட்டர் பாத்ரூமுங்க. இந்தியன் டைப்பில் 4க்கு 6ங்கிற சைஸில் வந்துடுதுங்க. தாராளமாக லோன் பண்ணி கொடுக்கலாங்க. 70 to 80% வரைக்குமே சிபில் ஸ்கோரை பொறுத்து லோன் பண்ணலாம். இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.